வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி 50 ஒரு 126 பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு 140 பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஏற்றத்தை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. நேத்தும் நம்ம மார்க்கெட் ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்கை கொடுத்திருந்தது. இன்னைக்கு இப்போ வரைக்கும் பார்க்கும்போதும் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ பாசிட்டிவாகவே இந்த ட்ரேடிங் செஷனை க்ளோஸ் பண்ணுமான்னு பார்ப்போம். ஏன்னா நிஃப்டி அகைன் வந்து 26,000 தாண்டி தான் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்னதான் வந்து ஒரு பக்கம் செல்லிங் நடந்துட்டு இருந்தாலும் அப்படி இப்படின்ட்டு நிஃப்டி 50யை தூக்கிட்டு போயிட்டே தான் இருந்துட்டு இருக்காங்க. பட் புது ஒரு உச்சத்தை தாண்டி அடுத்த ஒரு ரேலி எப்போ கொடுக்குங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு லார்ஜ் கேப் பங்கை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை பற்றியான கேள்விகளும் தொடர்ந்து இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. அந்த பங்கு தான் ஹிந்துஸ்தான் யூனிலிவர். ஸோ ஹிந்துஸ்தான் யூனிலிவர் பார்த்தீங்கன்னா இப்போது டிமர்ஜருக்கு அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு டேயில் ஒரு 2% வரைக்கான ஒரு சரிவு ஹிந்துஸ்தான் யூனிலிவரில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபோக்கஸ் லெவலை நோக்கியும் இந்த பங்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து ஃபோக்கஸில் வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக வந்து போர்ட்ஃபோலியோவில் வந்து ஆட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ அப்படி நான் பண்ணுனேன்னா அந்த அப்டேட் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடி இந்த HUL பற்றியெல்லாம் பலமுறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த HUL வந்து ஒரு என்ன ஒரு பார்வையில் இப்போ பெரிதும் வந்து பார்க்கப்படுதுன்னா, ஸோ லாஸ்ட் 5 வருஷமாக ரிட்டனே வந்து கொடுக்கல, இதை போய் எதுக்கு நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். ஸோ லாஸ்ட் 5 வருஷம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் புதுசாக வந்த முதலீட்டாளர்களுக்கு மட்டும்தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ நான் வந்து இந்த லாஸ்ட் 5 இயர் இல்லை லாஸ்ட் 10 இயர் இப்படின்ட்டுலாம் வந்து பார்க்கக்கூடிய ஆளே கிடையாது. ஸோ நான் ஃப்யூச்சரை வந்து பார்க்குறேன். ஸோ ஃப்யூச்சரில் இது ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குமா இல்லை கொடுக்காதா, போர்ட்ஃபோலியோக்கு ஒரு சேஃப்டியை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா, இதுதான் பார்த்திங்கன்னா என்னுடைய ஒரு நோக்கமே தவிர போன 5 வருஷத்தில் அது என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது எனக்கு துளி கூட வந்து முக்கியம் இல்லை. இது போன ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல மடங்கு ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. ஆனால் சேஃப்டி இல்லை. அந்த மாதிரி இத்து போன ஸ்டாக்ல நம்ம பாட்டம்லலாம் பிடிச்சி பெரிய ஒரு பணமும் வந்து பண்ண முடியாது. அதனால ஒரு பீக்குக்கு போனதுக்கப்புறம் வாங்கி மாற்றுறதுக்கான வாய்ப்பு தான் பெரும்பாலும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ஃப்யூச்சரில் நமக்கு இந்த பங்கு ஒரு சேஃப்டியை கொடுக்குமா, தரமான ஒரு பங்கா, நல்ல ஒரு லெவலில் கிடைக்குதா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே தவிர, கடந்த 5 வருஷம் எல்லாரும் பெஞ்ச்மார்க்காக கோவிட்டோட லோவை வந்து எடுத்துட்டு ஸோ 5 வருஷமாக ஒரு ரிட்டனும் கொடுக்கல அப்படின்ட்டு புலம்புறாங்க. ஸோ இதே தான் HDFC பேங்க்லேயும் வந்து புலம்புனாங்க, கோட்டாக் பேங்க்லேயும் வந்து புலம்புனாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து நமக்கு டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பாஸ்ட் 5 இயர்ஸ் ரிட்டர்ன் நமக்கு தேவையில்லாத ஒரு ஆணி. ஸோ பாஸ்ட் 10 இயர் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா HULோட ரிட்டர்ன் வேற லெவலில் வந்து இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நமக்கு எது சாதகமாக இருக்கோ அதை எடுத்து வச்சுட்டு ஆர்கியூ பண்ணுறது ஆர்கியூமெண்ட் கிடையாது. ஸோ ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கான இங்கே வேலையும் இல்லை. ஸோ நான் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுவேன், அந்த ஒரு லெவல் வந்ததுனாங்கிறத மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் போய் இந்த பங்குல வாங்கி காலகாலத்துக்கு உட்காந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய நோக்கமே வந்து கிடையாது. ஸோ மேபி நான் வந்து ஃபியூச்சரில் ஃபோக்கஸ் பண்ணேன்னா அந்த அப்டேட் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ எதுக்கு இதை வந்து நான் டிஸ்கஸ் பண்ணுறேன்னா, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபோக்கஸ் லெவலை நோக்கி வந்துட்டு இருக்கு.
அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த பங்கை வந்து நான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐடிபிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இடையில ஒரு சின்ன ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போது இந்த ஐடிபிஐக்கு வந்து ஒரு வேல்யூவேஷனை வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து 60% பங்கை வந்து வாங்க போகிறாங்க, வெளியாட்கள் வாங்க போகிறாங்க. ஸோ இதோட மதிப்பு $7 பில்லியன் அப்படிங்கிற ஒரு மதிப்புக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த பங்கு ஐடிபிஐ பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடிக்கு மேலே மார்க்கெட் கேப்பில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஒரு $7 பில்லியன் அளவுக்கான பங்குகளை வந்து விற்க போகிறாங்க. இதில் இந்த ஃபேர்ஃபேக்ஸ், கோட்டாக் போன்றவர்கள் வாங்குறதுக்கான ஒரு போட்டியில் இருக்கிறதாவும் ஒரு டேட்டா ஆல்ரெடி வந்த டேட்டா திரும்ப வந்து கொடுக்குறாங்க. ஆனால் யார் கைவசம் இந்த ஐடிபிஐ பேங்க் போகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். நெக்ஸ்ட்டு IRB infra பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா சிஎல்எஸ்ஏ என்ட்ரு ஆயிட்டான். ஸோ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா சிஎல்எஸ்ஏ வந்து ஒரு ரேட்டிங்கை கொடுக்கறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டான். இப்போ என்னன்னா 71% வரைக்கும் இந்த IRB infra வந்து ஏறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேட்டிங்கை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிஎல்எஸ்ஏ ரேட்டிங்கை கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. அந்த பங்கெல்லாம் என்ன ஆயிருக்குன்னு யாராச்சும் போய் செக் பண்ணி பார்த்தீங்களா? ஒன்று கூட பார்த்தீங்கன்னா விளங்கலை. இதுதான் வந்து சிஎல்எஸ்ஏவோட ரேட்டிங்காக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இருந்து இது 71% ஏறுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து ஏறாது அப்படிங்கிறத நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா இந்த ஆள் சொல்கிறதுல சுத்தமாக எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறத உடச்சி இந்த இடத்துல நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் ஐஆர்பி நல்ல லெவலில் இல்லை, பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருந்தாலும் கூட ஸோ நல்ல லெவலில் இல்லை. டோல் கலெக்ஷன் சூப்பராக வந்து நடந்துட்டு இருக்கு ஐஆர்பி இன்ஃப்ராவை பொறுத்த வரைக்கும். பட் இருந்தாலும் ஒரு அட்ராக்டிவான இடத்துக்கு வரணும். ஸோ இந்த ஐஆர்பி இன்ஃப்ரால பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் எனக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த பங்கு. இதெல்லாம் வந்து நான் ஷார்ட் டேர்முக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணின ஒரு பங்கு. ஸோ அங்கேருந்து அருமையான ஒரு ரிட்டர்ன் 25 ருபீஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஐஆர்பியை வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். அங்கேருந்து சூப்பராக ஏறிச்சு. அகைன் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு எக்ஸிட்டும் வந்து பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 42 ருபீஸ் கிட்ட இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய லெவல் என்னை பொறுத்த வரைக்கும் அட்ராக்டிவாக இல்லை. ஆல்மோஸ்ட் வந்து இந்த பங்கு கிட்டத்தட்ட 50% வரைக்கான ஒரு கரெக்ஷனை வந்து கொடுத்துருக்கு. ஸோ கொடுத்தும் கூட எனக்கு இதில் அட்ராக்டிவாக எதுவும் வந்து படலை. ஸோ மேபி வந்து ஃப்யூச்சரில் நமக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா அப்போ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது டாக்டர் ரெட்டி பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ இப்போது டெல்லி ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாக்டர் ரெட்டி வந்து இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கான செமக்ளூடைடோட ஜென்ரிக்கை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நோவோ நார்டிஸ்கோட பேட்டன்ட் வந்து எங்கெல்லாம் வந்து எக்ஸ்பைரி ஆயிருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த ப்ராடக்டை எக்ஸ்போர்ட் பண்ணலாங்கிற ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க. இது டாக்டர் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. So Novo Nordisk patent expiry ஆனதுக்கப்புறமும் கேஸ் போட்டுட்டு இருக்கான். அவன் எதாவது கிறுக்கனாக இருப்பான் போல். அடுத்தடுத்த ட்ரக்கும் வந்து டெவலப் பண்ணிட்டு இருந்தாலும் கூட ஸோ ஏதாச்சும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும், நமக்கு ஏதாச்சும் இதில் ஒரு லாபம் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த நிறுவனம் அலைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாக வந்து தெரியுது. ஸோ அடுத்தடுத்த கட்ட ட்ரக்ஸ் எல்லாம் வந்து போயிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ அடுத்த வெயிட் லாஸ் ட்ரக்கும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அனுமானத்தில் நேற்றும் சரி முந்தா நேற்றும் சரி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை நோவா கொடுத்துருக்காங்க. பட் தொடருமாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ அதை பற்றி நம்ம குளோபல் சேனலில் டிஸ்கஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு நிசான் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எர்டிகாவை வந்து போட்டு தள்ளும் விதமாக ஒரு எம்பிவியை வந்து லான்ச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்காங்களாமா. பட் அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா நல்ல கம்மியான ஒரு ரேட்டில் ட்ரைபர் அப்படிங்கிற ஒரு 7 சீட்டர் வந்து லான்ச் பண்ணாங்க. பட் அந்த ட்ரைபர்னாலையும் அந்த மாருதி சுசுக்கியோட எர்டிகாவை வந்து காலி பண்ண முடியல. அதே மாதிரி கியா தரப்புலேருந்து கிளாவிஸ், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு மாடல் இருந்தது. ஸோ ரெண்டும் சிமிலராக ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்களும் வந்து லான்ச் பண்ணாங்க அந்த அந்த செக்மெண்ட் எப்படியாச்சும் வந்து பிடிக்கணுன்ட்டு. பட் அவங்களாலையும் மாருதி எர்டிகா கூட காம்படேட் பண்ண முடியாமல் ஸோ இப்போ வரைக்கும் லோவஸ்ட் வால்யூம் தான் வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிசான் வந்து எப்படி பிடிப்பாங்கன்னு தெரில. ட்ரைபர் விற்காததுக்கான காரணம் 1000 சிசி தான் நான் நினைக்கிறேன் அந்த வண்டியோட இன்ஜினோட சிசி. ஸோ அது ரொம்ப வந்து 7 பேர் வச்சு இழுத்துட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக வந்து நல்லா இருக்காது. இப்போது நல்லா வந்து எக்ஸ்டீரியரெல்லாம் மாற்றி அந்த வண்டியை லுக்கெல்லாம் மாற்றி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்ஜினை மட்டும் மாற்றாமல் அதே 1000 சிசியில் வந்து கொடுத்துருக்கிறது ரொம்பவே வந்து ஒரு வருத்தமளிக்கக்கூடிய விஷயம். இதுதான் அந்த வண்டிக்கு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவாக இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 1200 சிசியாச்சும் வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ 1000 சிசி கண்டிப்பாக பத்தாது. ஸ்விஃப்ட்லேயே 1200 சிசி இருக்கும். ஸோ இந்த மாதிரி காரை வச்சுட்டு நம்ம ஒரு ஹில்ஸ் எல்லாம் ஏறணும்னா ஏறலாம் மாட்டோம், அப்படியே பின்னாடி ரிவர்ஸில் தான் வருவோம். அந்த மாதிரியான ஒரு வண்டியை தான் ட்ரைபர் விட்டாங்க. அது அந்த வண்டியோட தோல்விக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்துகிட்டு இருக்கு. அடுத்தது ரிஃபெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் 20% வரைக்கான சரிவை சந்திச்சிருக்கு. என்னன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ரைடை போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரைடு காரணமாக இந்த ரிஃபெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ இப்போ பெரும்பாலும் பல ஸ்மால் கேப் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சரிவை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதில் இந்த நிறுவனமும் ஒன் ஆஃப் the நிறுவனமாக வந்து இருக்குது. மோஸ்ட்டாக பல பங்குகள் பார்த்தீங்கன்னா 50% வரைக்கான ஒரு கரெக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து நமக்கு எந்த இடத்துல ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத தாண்டி ஸோ எந்த பங்கை தொட்டால் நம்ம பெரிய அளவுக்கு வருத்தப்பட மாட்டோம் கீழே இறங்குனாலும் அப்படின்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கோ அந்த பங்குகள் பக்கம் தான் போகணும். ஸோ பல பங்குகள் 50% இறங்கியிருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த பங்குகள் பின்னாடி நம்ம போவது சேஃப்டி இல்லை அப்படிங்கிறதையும் நண்பர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். So small and mid cap, அதாவது குறிப்பாக ரொம்ப பெரிய அடி வாங்கினது ஸ்மால் கேப் பங்குகளில் தான் வந்து இருக்குது. ஸோ அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பங்குகளை தேர்ந்தெடுக்க நீங்கள் ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது கிராம்ப்டன், இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு சரிவை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ 250 கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ என்ன செய்தி கிராம்ப்டனில் வந்திருக்குன்னா ஒரு 29 கோடி மதிப்பிலான சோலார் ப்ராஜெக்டை வந்து வின் பண்ணியிருக்காங்க இந்த கிராம்ப்டன் கிரீவ்ஸ். இதுக்கு முன்னாடியும் ஒரு சோலார் பம்பிங் ப்ராஜெக்டை வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது கொஞ்சம் சின்ன டீல் தான். பட் இப்போ கிராம்ப்டன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸை வந்து டைவர்சிஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த பம்பிங் சிஸ்டத்தில் பெரிய அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக இன்னும் பல பிஸ்னஸ் இருக்குது. இந்த கிராம்ப்டனை பற்றி தனியாக டிஸ்கஸ் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்கேன். ஏன்னா நண்பர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா இந்த பங்கை பற்றி கேட்குறாங்க. ஸோ அதனால் நம்ம கேஎன்ஆர்சி டிஸ்கஸ் பண்ண மாதிரி நம்ம இந்த கிராம்ப்டன் கிரீவ்ஸையும் ரிட்டைல் ஆப்ஷன் குளோபலில் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒன்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ பங்கை பற்றி எனக்கு தெரியும், பட் அதை ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணுறதுக்கான டைம் வந்து என்கிட்ட இல்லை. ஸோ ஒன்ஸ் வந்து அதை நான் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அந்த அப்டேட் அவங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.